Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் எஸ்பிஎல் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நடிகர் vijay வந்து இந்த lockup death க்கு நீதி வேணும், இந்த சும்மா அந்த சாரியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்கள் இருபத்தி நாலு குடும்பத்துக்கும் போய் சாரி சொன்னீங்களா? அவங்க இருபத்தி நாலு குடும்பத்தையும் பார்த்து நீங்கள் சாரி சொல்லணும், இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்து நேற்று ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. இந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல vijay பொதுவெளிக்கு வரமாற்றார், முக்கியமான பிரச்சனைகளை கருத்து சொல்ல மாட்டார்னு வந்துகிட்டு இருந்த விமர்சனங்கள் ஒரு நேரத்தில் நானும் கூட அது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட vijay இது மாதிரியான ஒரு மாநிலமே கவனித்த ஒரு விஷயத்தில் ஒரு உயிர் அரச நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற ஒரு சிலர் செய்த தவறால் ஒரு உயிரே பறிபோன ஒரு விஷயத்தில் அந்த அரசின் கவனத்தை ஈர்க்கவும், அந்த அரசு தவறு செய்து விட்டது என்பதை மக்களிடம் எடுத்து சொல்வதற்கும் இது மாதிரியான போராட்ட வடிவங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறதா ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதுக்கு தன்னுடைய கூச்சம் தயக்கத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு தானே முன்னின்று அவ்வளவு வெயிலில் வந்து நின்னதை ஒரு வளருகிற கட்சியினுடைய தலைவராக செய்ய வேண்டிய வேலைன்னு நம்ம அதை மதிக்கலாம், பாராட்டலாம். ஆனால் இது என்ன பிரச்சனை, என்ன கவர்மெண்ட் செட்டப் எப்படி, ஜுடிஷியரி எப்படி இருக்கும், இது மாதிரியான நிகழ்வுகளில் கடந்த காலங்கள் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்தால் அது முழுமையான நீதியாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு அவர் போயிருந்திருக்கலாம். பதாகைகள் நைட்டெல்லாம் உட்காந்து ஒட்டுறாங்க கையில் தூக்கி பிடிக்கிறதுக்கு, சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு. அப்போ சாரி வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் இருபத்தி நாலு பேர்கிட்டையும் போய் சாரி கேளுங்கன்னு சொல்கிறார். இது பெரிய மாபாதகன்னு நான் சொல்லலை. ஒரு தலைவர் செய்கிற ஒரு செய்கை, ஒரு வார்த்தை, அதான் உடல் மொழி வாய்மொழி ரெண்டையுமே மக்கள் கவனிப்பாங்க.
ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கணும்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு vijay கலந்துக்கிற முதல் போராட்டம் இதுதான் நினைக்கிற களம். போராட்டத்தில் வந்து நிற்கிறதுனா அது இதுதான். ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோன்னா vijay கலந்துக்கிற முதல் நிகழ்ச்சி.
ஆமாம், அந்த நிவாரணம் கூட அவர் வர சொல்லி தான் கொடுத்தாரு, களத்துக்கு வரல.
சார் மணிக்கணக்கில் பேசுனாங்க சார், அதில் ஏதோ ஒன்று ரெண்டு இப்படி ஸ்லிப்பாக இருக்குன்னா கூட பேசினதே மூணு நிமிஷமோ நாலு நிமிஷமோ தான். ஷார்ப்பாக அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேண்டாம். போராட்ட களத்துக்கு வந்ததை நம்ம வரவேற்கலாம். ஏன் தெளிவில்லைன்னு சொல்கிறோன்னா, அங்கே கூடியிருந்த எல்லாரும் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் அந்த ஒரு ரோட்டில் அடைச்சபடி இருந்தாங்களே, அதில் அந்த இருபதாயிரம் பேர்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, அதில் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் இளைஞர்கள். அவங்களுக்கு நீ ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லிக் கொடுக்கணும், அரசு நிர்வாகம் எப்படி செயல்படுது, எப்படி செயல்படணும் அப்படின்னு இவருக்கும் சில பேர் அட்வைஸ் பண்ணி தான் அவர் வந்து சொல்ல போறார். நீங்கள் cbi க்கு ஏன் அனுப்பிச்சிங்கன்னு கேட்குறாரு. சம்பந்தப்பட்ட வழக்கு என்ன? காவலர்கள் சிலரால் ஐந்து பேரால் ஆறு பேரால் அடித்து கொல்லப்பட்டதா தான் அடிப்படை பிரச்சனை. அதுதான் தமிழ்நாடு அரசின் காவல்துறையை சேர்ந்தவங்க அவங்க. அவங்கள ஒரு எஸ்ஐடி விசாரிக்கலாமேன்னு சொல்றாரு. எஸ்ஐடினா அது எகைன் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இதுதான். இதுல விமர்சனங்கள் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்படி வர்றதை நம்ம அனுமதிக்க வேண்டாம். அதை அறிவிச்சு சிபிசிஐடிக்கு தான் முதல்ல மாத்தினார் முதலமைச்சர், ஞாபகம் இருக்கா?
அது ஸ்டேட் கவர்மெண்ட். இது
அப்பயும் கூட விமர்சனம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வம்புன்னு அவர் cbi க்கு அவராகவே மாத்திட்டார்.
அவர் அதை சொன்னார், எங்கள் மடியில் இல்லை நீங்கள்
ஏன்னா குற்றச்சாட்டுக்கு உள்ளானது காவல்துறையினர். ஸோ இந்த தமிழ்நாடு காவல்துறையில வேற என்ன வடிவத்தில் என்ன குழு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாலும் சரி, வேற ஸ்பெஷல் குவாடுன்னு என்ன வேணாலும் பேரை வச்சுங்க, அகைன் அவங்க தான் விசாரிக்கிறாங்கன்னா முழுமையான நீதி வராதுன்னு இதே விஜய் நாளைக்கு பேசுவார். இந்த விமர்சனங்கள் வரக்கூடாதுன்னு அவர் cbi க்கு மாத்திட்டார். நேற்று அந்த போராட்ட களத்தை கையில வச்சுட்டு என்ன பண்ணணும், மத்திய அரசின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற cbi க்கு போயிடுச்சு. வழக்கு நேர்மையா நடக்கும்னு நான் நம்புறேன். விசாரணையை சீக்கிரம் முடிச்சு மிக விரைவாக நீதியை பெற்றுத்தாருங்கள்னு அந்த கோரிக்கையோடு அதை முடிச்சிருக்கணும். இப்படித்தான் நீங்க நான்கு ஆண்டுகள் ஆட்சி நடத்துனீங்களான்னு திமுக பத்தி தாராளமா விமர்சிக்கட்டும், தப்பு இல்லை. அது ஒரு அரசு எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாரு நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சில தெளிவுகளோடு இனி வருங்காலங்களில் அவர் போராட்ட காலத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்க இந்த மாதிரியான சென்சிட்டிவ் விஷயங்கள்ல.
இப்போ இதில் அவர் முன் வச்சதில் எல்லாரும் சொல்கிறது வந்து cbi க்கு ஏன் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறார். அதுதான் ஆர்எஸ்எஸ் bjp யினுடைய கைக்கூலி ஆயிடுச்சே, அப்போ அதுக்கே நீங்கள் அனுப்புறீங்கன்னா உங்களுக்கும் bjp க்கும் கூட்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நேற்று ஆவேசமாக கேட்குறாரு. cbi ங்கிறது ஆர்எஸ்எஸ் bjp யுடைய கைக்கூலி, நீ திருப்பி bjp டியே அனுப்புற, அப்போ நீ தானே bjp ஆளு அப்படிங்கிற மாதிரியான டோனில் அவர் சொல்ல வர்றார்.
அப் இல்லை ஏதோ ஒரு ஆவேசத்துல அந்த கருத்துக்களை சரியான புரிதல் இல்லாமல் பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது பல நேரங்களில் வந்திருக்கு. கூண்டு கிளியா இருக்குன்றது கருத்தை விஜயோ நானும் நீங்களும் இல்லை, உச்சநீதிமன்றமே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் சொல்லிச்சு, அதுக்கு வேறு வார்த்தைகள்ல bjp ஆட்சி காலத்திலையும்
காங்கிரஸ் பீரோ இன்வெஸ்டிகேஷன் நான் என் காங்கிரஸ் பீரியடில் விமர்சனம் வந்துச்சு.
அப்பயும் விமர்சனம் வந்துச்சு. bjp ஆட்சி காலத்திலேயே அந்த டைரக்டரை cbi க்கு டைரக்டர் நியமிக்கிற விஷயத்துலையும் கூட உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனம் வச்சுச்சு. அவர் விமர்சிச்சதால பாத்தீங்களா bjp யை கடுமையா திட்டாருன்னு, அதுக்காக தான் அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். இது அரசியல் ரீதியாக கடுமையாக விமர்சிக்கணும் அதை. இப்போ நீதி கிடைக்கிறதுக்கு ஒரே வழி இங்க இருக்கிறவங்க வேண்டாம், அடுத்துனா cbi தான், வேற வழியே இல்லை. நீதிமன்றத்தின் கண்காணிப்போடு அது நடக்கணும்னு கூட ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா அதுதான் ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பிடிக்குள்ள bjp யின் கைக்குள்ள இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னா கூடுதலா என்ன வார்த்தை சொல்லியிருக்கணும்? இந்த விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியில் இருக்கிற நீதிபதி அல்லது நீதிமன்றத்தின் கண்காணிப்புல நடக்கணும்னு சொல்லியிருந்திருக்கணும். இப்படி சொல்யூஷன்ஸோட சொன்னாதான் ஒரு வளருகிற தலைவருடைய பேச்சை ரசிப்பாங்க, திரும்ப வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க.
இதில் அவர்கள் வந்து இப்போ விவாத களங்களெல்லாம் விஜய் ஆதரவாளர்கள் சொல்கிறது என்ன சார், நாலு கான்ஸ்டபிள் பாவம், அவங்க கொடுத்ததை செய்யக்கூடிய கான்ஸ்டபிளை தானே உங்களால் அரெஸ்ட் செய்ய முடியும், மேல் அதிகாரியோ உத்தரவிட்டவர்களையோ உங்களால் கைது செய்ய முடியாதுன்னு. அது cbi யை பார்த்து கேட்குறாங்களா, முதலமைச்சரை பார்த்து கேட்குறாங்களான்னு தெரியல.
யாரை வேணாலும் பார்த்து கேட்கட்டும்.
இந்த ஆ
அந்த நியாயமான விசாரணை நடந்தால் cbi வந்து அதை வெளியே வெளியில கொண்டு வரட்டுமே. எந்த அதிகாரி பேசினார், அப்படி பேசினவர் எப்ப அந்த நகை எதை காணாம போச்சுங்கிறாங்களே இதை எடுத்து கொடுன்னு சொன்னாரா, இல்ல அந்த காவலாளியை அடிச்சு கொண்டுட்டு எனக்கு ரிப்போர்ட் அனுப்புன்னு சொன்னாரான்னு எல்லாம் வெளியில வரட்டுமே. இப்படி எல்லாமே பொது வழிக்கு வரட்டுங்கிறனாலதான் என் நீங்க சொன்ன அந்த வார்த்தை தான், என் மடியில கனம் இல்லை அப்படின்றனாலதான் முதலமைச்சர் அந்த முடிவை எடுத்தார். அதுக்கு மேல அதில் விவாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இல்லை, பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த lockup death இந்த மாதிரியான கான்செப்டில் அரசுடைய ப பொறுப்பு என்ன இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா நேரடியாக ஜெயலலிதாவோ கலைஞரோ எடப்பாடியோ பக்தவச்சலமோ யார் அரசாக வேணாலும் இருக்கட்டும், காமராஜர், போலீஸை வந்து அடிச்சு கொள்ளுங்க, இப்போ திருப்புவனம் சிவகங்கை மாவட்டத்தில் அடிச்சு கொள்ளுங்கிறதுக்கு நேரடியாக அவங்க தொடர்பு இருக்குமா, இல்லை வேற எங்கே நடக்குது இது?
இல்லை, என்ன பொறுப்பு இருக்கணும்னா முதல் பொறுப்பு முதல்ல இந்த மாதிரியான மரணங்கள் நடக்கிறத தடுக்கணும்.
ஏதோ நாளான்னைக்கு கா ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி ஸ்டேஷனில் ஒன்று நடக்க போகுது சார்லாம் வர்றதா தடுங்கன்னு கவர்மெண்ட் முடிவு பண்ணாது. ஒரு தார்மீக கண்ணியத்தை, கட்டுப்பாட்டை, தார்மீக பயத்தை முதல்ல காவல்துறையினருக்கு ஏற்படுத்தணும். அது இந்த அரசாங்கத்தின் கடமை, உள்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சருடைய கடமை. இதைத்தான் நாங்கள் என்ன பொறுப்புன்னு கேட்டீங்களா, இதைத்தான் அவங்க செஞ்சிருக்கணும். நான்கு ஆண்டுகள்ல காவல்துறையினருக்கு அந்த தார்மீக பயத்தை ஏற்படுத்த இந்த முதலமைச்சர் தவறிட்டாங்கிற விமர்சனம் நானும் வரவேற்பேன். நான் அந்த விமர்சனத்தை நானும் முன்வைக்கிறேன். மற்றபடி நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு அரசு எப்படி நடந்துக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோட்டூர்புர விஷயத்துல கூட கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு டில்ட் ஆனாங்க, அல்லது என்ன செய்யணும்னு ஒரு தடுமாற்றம் இந்த அரசுகிட்ட தெரிஞ்சது. அவரை திமுக காரன்னு ஒத்துக்கலாமா, இல்லை அப்புறம் சில தரவுகள் வந்து போட்டோலாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் சொன்னவே சொல்லாமல் இருந்தா நல்லா இருக்கான்ட்டு திமுக அனுதாபி அப்படிங்கிற வார்த்தையை சட்டமன்றத்திலே சொன்னார். அந்த தடுமாற்றம் கூட இந்த மடப்புரம் விஷயத்துல, திருப்புவனம் விஷயத்துல நடக்கல.
உடனே ஆச்சு.
உடனடியாகவே அவர் இதில் என்ன நடந்தாலும் தீர்வு வேணுங்கிற அந்த முடிவுக்கு வந்துட்டார். ஏன்னா ஒன்று இது தேர்தல் ஆண்டு, இன்னொன்று திமுக கையில் எந்த ரோலும் இல்லை, திமுக கூட ரோல் இல்லை. ஆளுகிற அரசை நீங்கள் விமர்சிக்கலாம், நிர்வாகம் சரியில்லை, போலீஸ் இந்த லட்சணத்தில் வச்சிருக்கீங்கன்னு. திமுக விமர்சிக்கிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. அடித்தவங்களோ அடி வாங்கினவங்களோ மறைஞ்சவங்களோ யாருமே திமுக சம்மந்தப்பட்டவங்க இல்லைங்கிற போது எதுவுமே வேண்டாம், எல்லாம் ஓப்பனாக நடக்கிறது அவர் எடுத்த உடனே cbi க்கு தள்ளி இருக்கிறார். இதை தாண்டி ஒரு அரசுகிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த இழப்பை சந்தித்த அந்த குடும்பத்துக்கு நிதியுதவி, அரசு வேலைவாய்ப்பு, வீட்டு மனையெல்லாம் கொடுத்தாங்க. அதில் சில அதிருப்திகள் இருக்குது. அதை உட்காந்து பேசி சரி பண்ணி கொடுத்துருக்கணும், அல்லது இப்போ அதிருப்திகள் இருந்தால் அதை சரிப்படுத்தணும். vijay கேட்ட இன்னொரு கேள்வி, இதை இருபத்தி நாலு பேருடைய குடும்பத்துக்கும் பண்ணுவீங்களா அப்படின்னு இருக்கு. அந்த ஒரு ஒரு மரணமுமே உயிர் உயிர் தான் சார். அது எப்படி ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாலும் ஒன்று தான், கொடூரமாக குத்தி கொன்னாலும் ஒன்று தான், உயிர் போகிற விஷயத்துல சொல்கிறேன். அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் எந்த சூழலில் அந்த உயிர் போகுது அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த இருபத்தி நாலு மரணத்தையும் நம்ம ஒரே மாதிரி எடுத்துக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்னொன்னே நம்ம பார்த்தா தான் தெரியும். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை இதையே ஒழுக்குச்சு. பொது வெளியில போட்டு அடிக்கிற அந்த வீடியோ வெளியில வருது. ஸ்டேஷனுக்குள்ள வச்சு கூட அது நடக்கல, அந்த கோயில் வளாகத்துக்குள்ள நடக்கிற போது தான்.
எஃப்ஐஆர் போடல, ப்ராப்பர் அரெஸ்டே இல்லையே, ப்ராப்பர் அரெஸ்டே இல்லை.
ஆஹ் அப்போ ஒருத்தனை இந்த ஒரு சாதாரண ஒரு இதுக்கு நகை நிஜமாவே தொலைஞ்சா இல்லையான்னு தெரியறதுக்கு முன்னாடி ஒரு உயிரை போட்டு இப்படி கொல்றீங்களா, அந்த உணர்வு மேலோங்குனதுனாலதான் இது ரொம்ப சென்சேஷனலா மாறிச்சு. இந்த இருபத்தி நாலு பேருக்கு சாரி கேட்டீங்களான்னா மற்ற இருபத்தி நாலும் நான் திரும்ப சொல்றேன், உயிர் ஒண்ணுதான்னா கூட அதனுடைய காட்சிகள், நடந்த விதங்கள், சூழல்கள் வேற. அதனாலதான் முதலமைச்சரே ஃபோன் பண்ணி, கடந்த காலங்களில் இதெல்லாம் பெருசா வெளியில தெரிஞ்சு நடந்ததில்லை. ஒரு வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போயிட்டு கன்சோல் பண்றது, ஆறுதல் சொல்றதுங்கிறது வேற. அது வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளிப்படையாக ஒளிபரப்புங்கிறது இப்பதான் நடந்திருக்கு. அப்படி சொன்னதை நம்ம ரைட்டு முதலமைச்சரையே தலைகுனிய வச்சுட்டோன்னு ஒன்று ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும், அல்லது என்ன இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டீங்களேன்னா அட்லீஸ்ட் அந்த காவல்துறையினர் மீதான கட்டுப்பாட்டை முதலமைச்சர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு அந்த சூழல் உதவி பண்ணும்.
அப்படிதான் இதை பார்க்கணுமே தவிர நீ சாரி தேவையில்லை அப்புறம் சாரி கேளுன்னு மாறி மாறி பேசுற இல்லையா, அதவே உட்காந்து கிண்டி கிளறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு சார். ஒரு உயிரை வச்சுக்கிட்டு இதுக்கு மேல அரசியல் பண்ணக்கூடாது.
இல்லை, இப்போ நேற்று vijay இவங்கெல்லாம் இதை எப்படி பேசுகிறாங்கன்னா, கடந்த எடப்பாடி அரசில் இந்த மாதிரி ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களுக்கு நடந்தபோது நீங்கள் உடனே வேக வேகமாக வந்தீங்க, ஈரல் அழுகிருச்சு, காவல்துறையினுடைய இதயம் அழுகிருச்சுலாம் பேசுனீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்க அங்கே வந்து அவர் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்ன ஸ்டெர்லைட்டையும் இந்த விஷயத்துக்கு ஒரு வாரம் கழித்து போராட்டம் பண்ணதுக்கப்புறம் cbi க்கு அனுப்பின அதையும் நீங்கள் எப்படி சமப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் vijay வந்து அதுவும் இதுவும் ஒன்று தான், எடப்பாடி ஆட்சியில் நடந்ததும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான், ஸ்டெர்லைட் படுகொலையும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தாங்கிற மாதிரி சமப்படுத்தி பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டையும் ஒன்றுன்னு பார்க்குறீங்களா, இல்லை வேறுபாடு இருக்கா?
இல்லை, ஒரு ஒரு சம்பவத்துக்குமே வேறுபாடுகள் இருக்கு சார். நீங்க சாத்தான்குளம் விஷயத்துலையும் அது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை ஏன் ஒழுக்குச்சு, அதுல பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர வர அதை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவங்க தப்பே செஞ்சிருந்தா கூட இப்படி அப்போ அவங்க அப்பாவிகள்ங்கிறத முடிவுக்கு பொதுமக்களே ஒரு மாதிரி வந்தாங்க.
உழுக்குச்சு
ஏன்னா அப்படி பெரிய குற்றம் ஒன்றும் அவங்க செஞ்சிடல. அதே தான் இந்த காவலாளி அதிகபட்சம் என்ன கேட்டிருப்பான், அந்த காரை எடுத்து வைக்கிறதுக்கு காசு கேட்டிருப்பாரு, நகையை எடுத்தாரா இல்லையான்னு கன்ஃபார்ம் ஆகல. ஸோ அப்பாவிங்கிற அந்த வட்டத்துக்குள்ள வச்சுதான் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை காட்டுறாங்க. உணர்ச்சிகள் அடிப்படையில எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அரசியல் ரீதியா நடந்த விதம், அப்படி நடந்த பிறகு அந்த அரசுகள் நடந்து கொண்ட விதம்னா ஒன்னொன்னு வேற. சாத்தான்குளம் விஷயத்துல அப்ப கொஞ்சம் நியாயப்படுத்தினார் முதலமைச்சர் எடப்பாடி. சட்டமன்றத்துல இந்த அறிக்கை படிக்கிற போது அடித்ததால் மட்டும் சாகல, அவங்களுக்கு வேற சில குறைபாடுகள் இருந்ததெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதை கிளற வேண்டாம். ஆனா அந்த வழக்கினுடைய தீர்ப்பை ரொம்ப சீக்கிரம் வர வச்சிருக்கணும். அரசியல் கடந்து எல்லா கட்சிகளுக்கும் எல்லா அரசுகளுக்கும் அந்த பொறுப்பு இருந்திருக்கணும். எடப்பாடி அரசுக்கும் இருந்திருக்கணும், இந்த அரசுக்கும் இருந்திருக்கணும். அதை நடத்துறது cbi தான்னா கூட அதை பார்த்தா நமக்கு இந்த வழக்குல பயமா இருக்கு. அந்த வழக்கு இன்னும் தீர்ப்பு வரல, அஞ்சு வருஷமாகி இன்னும் தீர்ப்பு வரல. இந்த வழக்கையே அந்த மாதிரி விடக்கூடாது. ஏன்னா அப்ப cbi க்கு ஒப்படைச்சதுல ஏதோ அரசியல் ரீதியாக ஸ்டாலின் தப்பிச்சுக்கிறதுக்கு பண்ணிட்டார் அப்படின்லாம் கடந்து போறதுக்கு பதிலாக நம்ம சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு ஸ்டாலின் பணிஞ்சிட்டாருன்னு அதிமுக சந்தோஷப்படுறதுக்கு பதிலாக நியாயமான தீர்ப்பு சீக்கிரம் வந்தாதான் ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே அது நான் சொல்ற தார்மீக பயம் அது ஏற்படும். இனிமேல் நம்ம கவனமா இருக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அரசியலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும், எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்து cbi யினுடைய விசாரணையை சீக்கிரம் முடிக்க வைக்கணும்.
அது ஒரு சரி. ஆனால் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு மாணவன் கடத்தல் ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய வழக்கில் வந்து ஏடிஜிபியை வந்து இவங்க கைது செஞ்சு விசாரணை செய்த போது நீதிமன்றம் அடுத்த நாள் கேட்டுச்சு, ஏடிஜிபியெல்லாம் கைது செய்கிற அளவுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கா நீதிமன்றம் கேட்டுச்சு. அப்போ காவல்துறை உயர் பொறுப்புகளை கைது செய்வதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் பாடியோ ஜுடிஷியரியோ விரும்புறது இல்லையோ, அது ஒரு பெரிய லாபி இருக்கும் அவங்கள பாதுகாக்க.
அப்படி இல்லை, அவரை கைது செய்யுங்கன்னு சொன்னதும் ஒரு நீதிமன்றம் தான். ஏன் கைது செய்ய உத்தரவிட்டீங்க, அப்படி ஒரு அதிகாரம் நானும் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தால் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா தெரியலையேன்னு உச்சநீதிமன்றம் நீதிபதி கேட்டது அரசாங்கத்தை பார்த்து அல்ல.
இங்கே அந்த அந்த கருத்தை, அந்த உத்தரவை போட்ட உயர்நீதிமன்ற நீதிபதியை பார்த்து தான் கேட்டாங்க. அரசாங்கத்தை பார்த்து அந்த கேள்வி கேட்கல. ஆனால் சஸ்பென்ஷன் நடவடிக்கை இவங்க எடுத்தாங்க. ஏன் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் பண்ணதுக்கு சில காரணங்கள் இருக்குன்னு சொன்னது உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு அதுக்கு தடை விதிக்கல. ஞாபகம் இருக்கா? அவரை விடுதலை பண்ணுங்கிறதுல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. சஸ்பெண்ட் பண்ணதை ரிவோக் பண்ணுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லலை. ஸோ கேஸ் பை கேஸ் தான் அதை பார்க்கணும். இது அது ஒன்றா அப்படின்லாம் மொத்தமாக இதை பார்க்க வேண்டாம். ஒட்டுமொத்தமாக எதை பார்க்கணும்னா காவல்துறையினருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வரணும். அந்த கட்டுப்பாட்டுக்கு அடிப்படை அவர்களுக்கு முதல்ல தார்மீக பயத்தை ஏற்படுத்தணும். நம்ம தப்பு செஞ்சால் உயரதிகாரி இருக்கிறார், மேலதிக இன்னும் உயர்மட்டத்தில் இருக்கிற அதிகாரி இருக்கிறாங்க, அவருக்கு மேலே உள்துறை செயலாளர் இருக்கிறார், டிஜிபி இருக்கிறார், முதலமைச்சர் இருக்கிறாருங்கிற அந்த பயம் வரணும்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பாக இதில் காவல்துறை, நிர்வாகம், நீதித்துறை எல்லாவற்றையும் தொடர்புடையதாக லாக்டப் lockup death பார்க்கணும். நேரடியாக அரசுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் ஒரு அரசுக்கு பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு கான்செப்ட். அது திமுகவோ அதிமுகவோ யார் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் இருக்கலாம். விஜய் போன்றவர்களுக்கு கொஞ்சம் இந்த நடைமுறைகளை தெரிந்து கொண்டு போராட்டம் நடத்தணும், விமர்சனங்களை வைக்கணும் அப்படிங்கிற அந்த பார்வையை வைக்கிறீங்க. பாஜகவை அவர் விமர்சிக்க மாட்டேங்கிறாருங்கிற அந்த பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இந்த விஷயத்தோட தொடர்புபடுத்தி நான் பேச விரும்பல. அதான் சொன்னேன், அந்த அந்த பதட்டத்தின் காரணமாக அல்லது நான் bjp திட்டணுங்கிற காரணமாக தான் bjp ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா இந்த பயன்படுத்துற நேரம் தவறு. ஏன்னா ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்போட இந்த வழக்க இல்ல இல்ல இந்த இடம் இந்த நேரம் தப்புங்கிறேன்.
இதையும் திமுக விமர்சிக்க தான் பயன்படுத்துறாரு.
இங்க யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, தப்பு செஞ்சதே போலீஸ்காரங்கிற போது ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிக்க கூடாங்கிறனால தான் cbi கிட்ட ஒரு எதிர்பார்ப்போட பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொடுக்குற போதே அது bjp கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லுங்க. அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்துட்டு சொல்லணும். அந்த டிஎஸ்பி இன்னைக்கு தான் மதுரையில வந்து இறங்கி விசாரணை தொடங்க போறாரு. டெல்லியில இருந்து இதுக்குன்னு ஒரு விசாரணை அதிகாரி நியமிச்சிட்டாங்க. டிஎஸ்பி அந்தஸ்துல இருக்கிற அதிகாரி. அவர் தனக்கு கீழே இன்னும் ரெண்டு பேரை சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு தான் அவர் மதுரைக்கே வந்து சிவகங்கைக்கு போய்கிட்டு இருக்கிறாருங்கிறாங்க. அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்ல. அவர்கள் செய்கிற விசாரணையுடைய வேகம், திசை தவறு அல்லது ரொம்ப மந்தமா பண்றாங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் விமர்சிக்கலாம். எடுத்த உடனே இப்ப விமர்சிக்கிறது தப்பு. அது யார் மேலேயும் அப்படி விமர்சிக்க கூடாதுல்ல.
கண்டிப்பாக இந்த விவகாரத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது ஒரு மூத்த பத்திரிகையாளராக ரொம்ப விரிவான புள்ளிகளோட தொட்டு சொல்லியிருக்கீங்க. ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் உங்களுக்கு பார்வைகளை எடுத்து வச்சுக்கோங்க. நன்றி.
நன்றி.